பேரன்பிற்குரிய அருமை தோழர்களே திரையுலகில் திராவிட இயக்கம் தலைப்பிலான நம்முடைய இயக்குனர் ஐயா பாலுமணிவண்ணன் அவர்களுடைய புத்தகத்தினை வெளியிடுகிற அரிய வாய்ப்பினை வழங்கியிருக்கிற புதுமை இலக்கிய திண்டலுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எந்த காரியத்திற்காக இந்த அரங்கம் பயன்பட வேண்டும் என்று தொடங்கப்பட்டதோ உடைய பெரிய இறையனார் அவர்கள் தொடங்கி அதற்கு பிறகும் பல்வேறு பொறுப்பாளர்கள் தொடர்ச்சியாக புதுமை இலக்கிய தண்டலை சரியாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதே நமக்கு மிக மகிழ்ச்சியான ஒன்றாகும் இத்தகைய புத்தக வெளியீடுகள் நிறைய நடைபெற வேண்டும் நம்முடைய எழுத்தாளர்கள் நம்முடைய பெருமக்களுடைய புத்தகங்கள் எல்லாம் அனைவருடைய கவனம் பெறுகிற வகையிலே இந்த அரங்கம் அதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும் இலக்கியம் என்பது பொழுது அல்ல இந்த சமுதாயத்தின் பழுதை நீக்குவதற்கானதாக பயன்பட வேண்டும் என்கிற நோக்கோடு அதனால தான் பேரை வந்து இல்லைன்னா வெறும் அது வெறும் இலக்கியத்தண்டலாக இருந்திருக்கும் நிச்சயமாக அதில் எனக்கு தெரிஞ்சு பெரியப்பா ஆசிரியர் இவங்களுடைய தலையிடெல்லாம் இல்லை அவங்களுடைய நோக்கம் இல்லாமல் இந்த தலைப்பு வந்திருக்காது ஏன்னா அதன் வெறும் இலக்கிய தண்டல்னால் என்னங்க இலக்கியத்தன்றல் அதில் புதுமை இல்லைன்னா எதுக்கு அப்படின்னு தான் அதனுடைய அதனுடைய தொடக்கம் வந்திருக்கும் எனவே அந்த பணியை இந்த அமைப்பு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது அதிலும் ஐயா பாலுமணிவன் அவர்களை பற்றி ஏற்கனவே அவர்கள் சொன்னதை போல ரொம்ப சாதாரண வழக்குகளில் சொல்வதென்றால் பிழைக்க தெரியாதவர் என்பார்கள் அல்லது வளைந்து தான் பிழைக்க வேண்டும் என்றால் அவர் பிழைக்க தெரியாதவர் தான் என்று சொல்ல தான் அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது எங்கேயும் இந்த இயக்கம் எதை போதித்ததோ அந்த சுயமரியாதை உணர்வுக்கு கொஞ்சமும் குறைவு ஏற்பட்டு விடாமல் தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்து கொண்டவர்கள் ஏராளமான புத்தகங்களுக்கு சொந்தக்காரர் அறிமுகரையிலே அக்கா இறைவையர்கள் சொன்னதைப் போல எழுதி கொண்டே இருப்பதும் அதை வழக்கமான உரைநடை என்கிற பாணியில் அல்லாமல் உரையாடலாக மாற்றி எழுதுவதும் அவருக்கு மிகவும் பிடித்தமானது ஒரு டாக்குமெண்ட்ரிக்கான ஸ்கிரிப்ட் வேணும் அப்படின்னாலும் அது டாக்கு ட்ராமாவாக தான் அவர் மைண்டில் வேலை செய்யும் ஏன்னா அந்த கதை திரைக்கதையாக்கம் இதை ஒட்டியாக தான் அவருடைய அவருடைய சிந்தனை போக்கு இதை எப்படி எளிமையாக கொண்டு போய் சேர்ப்பது என்பதற்கானதாகவே அமையும் இந்த புத்தகத்திலேயும் அப்படியான முயற்சியை பல இடங்களில் அவர்கள் செய்திருக்கிறார்கள் திராவிட இயக்கம் திரைத்துறையில் ஆற்றி இருக்கிற பங்கு திரைத்துறை திராவிட இயக்கத்திற்குள் இருக்கிற வினை இது இரண்டுமே பேசப்பட வேண்டியது இந்த புத்தகம் அதில் ஒரு பகுதியை பேசியிருக்கிறது திராவிட இயக்கம் மிகச் அந்தந்த காலத்து ஊடகங்களை தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நவீன அமைப்பு ஏன்னா அந்த நவீனம் என்கிற சொல்லை நாம் பயன்படுத்தவில்லை நம்ம புதுமைன்னு பயன்படுத்துகிறோம் ஆனால் புதுமையெல்லாம் எல்லாம் இலக்கியவாதிகள் ஏற்றுக்கிறதில்லை அவன் வந்து நவீனம் தான் இலக்கியவாதிகளை ஏற்றுக்கொள்வார் என்று ஆனால் இந்த இயக்கம் எப்போதும் புதிய புதிய அறிவியல் நுட்பங்களை கருவிகளை தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கொண்டே வந்திருக்கிற இயக்கம் அதனால்தான் இன்றைக்கும் இந்த ஏ யுகத்திலும் ஏ வைத்து தவறு செய்பவர்களையும் நம்மால் கண்டுபிடிக்க முடிகிறது கீழடியை காட்டுவதற்கு கர்நாடகத்து பார்ப்பனர்களைப் போல வேஷம் போட்டு ஒரு ஏஐ கிரியேட் பண்ணுறான் அப்படின்னா அதை எடுத்துக்காட்டி அதே ஏயிலே பதில் கொடுக்க அதே செயற்கை தொழில்நுட்ப செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தியே பதில் கொடுக்கிற அளவிற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்றால் இன்றைக்கு நேற்றில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதை பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படி பெரிய அளவிற்கு வளர்ந்து வந்த நாடகத்துறையில் இருந்து முகிழ்த்து பேசாத திரைப்படங்களாக இருந்து பிறகு பேசத் தொடங்கி இந்த ஒரு ஊரில் ரொம்ப சாதாரணமாக வழக்கமாக ஒரு பழமொழி ஒன்று சொல்வார்களே மாதிரி பேசாமல் இருந்த பிள்ளை திடீர்னு பேசி வாயை திறந்தவொன்னே அம்மா எப்போ தாலி எடுப்பேன்னு கேட்டுச்சு அப்படின்னு ஊரில் ஒரு வழக்கு சொல்லுவாங்க அது மாதிரி அது வரைக்கும் பேசாமல் இருந்த தமிழ் சினிமா பேச ஆரம்பித்து நேராக புராண படங்களுக்குள்ளே போயிட்டாங்க இதுக்கு நீ பேசாமலே வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த காலகட்டத்திலிருந்து தாண்டி அது சமகாலத்தை பேச வருவதற்கே இருத்தாழ பத்தாண்டுகளுக்கு மேல் ஆயிருக்கிறது அந்த பத்தாண்டுகளுக்குள்ளே கொஞ்சம் அதுக்கடுத்து அந்த பத்தாண்டுகளே நேராக சமகால படங்களுக்குள்ளே அவ்வளோ வேகமாக வந்துட முடியல ஒரு கணக்கில் சொல்ல முடியாத புராண அந்த கதைகளில் இருந்து தொடங்கி அப்புறம் அப்படியே வரலாற்றுக்கு வந்து அரசர்கள் அதை சுற்றிய கதைகள் இப்படியெல்லாம் போய்விட்டு அதற்கு பிறகு சமகாலத்திற்கு வந்தது இதில் எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் போடுற பந்தலெல்லாம் சிக்ஸர் அடித்தது தான் திராவிட இயக்கம் நீங்கள் அபிமன்யு கதையை கொடுத்தாலும் அபிமன்யு கதையிலையும் இந்த திராவிட இயக்கத்தினுடைய உணர்வு வரும் மந்திரி குமாரி என்றாலும் அதில் திராவிட இயக்கத்தினுடைய உணர்வு வரும் ரங்கோன் ராதா என்றாலும் அதில் வரும் என்னதான் காங்கிரஸ் இயக்கத்திலேயே இருந்தாலும் கூட காங்கிரஸுக்காகவே படம் எடுத்தாலும் கூட தில்லானா மோனாம்பாலினும் வைத்தியை வைத்துக்கொண்டு நம்முடைய பிரச்சாரத்தை ஏ பி நாகராஜனே செய்ய வச்சிருப்போம் அதனால் இந்த இயக்கம் இந்த இயக்கத்திற்கு உள்ளேயே இருப்பவர்களால் மட்டும் அந்த படைப்புகள் வழங்கப்பட்டது என்று நாம் சொல்ல முடியாது இது பெரும் தாக்கத்தை நிகழ்த்தி இருக்கிறது அன்று தொடங்கி இன்று வரைக்கும் நான் திராவிட இயக்கத்தவன் என்று சொல்லாதவர்கள் கூட இந்த சிந்தனையை தாண்டி படம் எடுத்து விட முடியாது சமகாலத்தில் ஏன்னா உங்களுக்கு தெரியும் அண்மை காலத்தில் புத்தக கண்காட்சிகளில் போகிற போது ஒரு ஐந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம் குறைந்தபட்சம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் கடைகளில் ஒரே ஒரு புத்தகமாவது பெரியார் புத்தகத்தை எடுத்து வச்சுருப்பாங்க எதுக்கான எங்கள் கடையில் இதெல்லாம் இல்லைன்னு விட்டுட்டு போயிடாதீடா எங்கள் கடையிலேயும் பெரியார் இருக்காரு அப்படின்னு காட்டுவதற்காக நீங்கள் அதற்கு முன்னால் பெரியார் புத்தகங்கள் என்றால் நம்ம கடை இருக்கும் அதை தாண்டி ஒன்று ரெண்டு கடைகள் இருப்பதே அபூர்வம் நம்மளால கடை போட்டான்னால நம்மளுக்கு கடை கொடுக்குறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க அதை தாண்டி நம்முடைய உணர்வாளர்கள் தான் அரிதாக பெரியார் புத்தகங்களை வைப்பார்கள் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பெரியார் புத்தகங்களை வைக்க வேண்டிய அவசியம் எழுந்திருக்கிறது என்றால் அப்படி இன்றைக்கு சமகால திரைப்படங்கள் உட்பட திராவிட இயக்கத்தை பதிவு செய்தே ஆக வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது சுதா கவுங்கரா படம் எடுத்தாலும் கூட சுயமரியாதை திருமணம் போட்டு கருப்பு சட்டையோடு படம் எடுக்கிறது ஏன்னா நீங்க முற்போக்காக காட்ட வேண்டுமா பெண்ணிய பெண்ணியத்தை காட்ட வேண்டுமா ஜாதி எதிர்ப்பை காட்ட வேண்டுமா திராவிட இயக்கத்தை இவ்வளவு நாள் தெரிந்தே தவிர்த்து வந்திருக்கிறார்கள் நம்முடைய கழக பொருளாளர் குமராசன் அடிக்கடி சொல்வார்கள் என்ன புரட்சின்னு பேச வந்தால் இடதுசாரி இயக்கத்தை பற்றி வென்றும் பேசுகிறாங்களே தவிர எங்கேயுமே திராவிட இயக்கத்தில் பற்றின பதிவுகள் பெருசாக இல்லையே அப்படின்னு கேட்பார் இன்றைக்கு அப்படி அல்ல இன்றைக்கு எல்லா இடங்களிலும் அதற்கான பதிவுகள் வரவேண்டிய அவசியம் எழுந்திருக்கிறது அது வரைக்கும் ரொம்ப யோசிக்கிட்டு இருந்த ஆட்கள்லாம் இன்றைக்கி இல்லை பரவாயில்ல நானும் கருச்சை போட்டு நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் என்று பலர் வந்திருக்கிறார்கள் இதற்கு நெடும் போராட்டத்தை நாம் நடத்தி இருக்கிறோம் ஒரு காலகட்டத்தில் இந்த திரைத்துறையை திராவிட இயக்கம்தான் நிரப்பி இருந்திருக்கிறது எல்லா இடங்களிலேயும் அது கதை தாக்கலிலே தொடங்கி நடிகர்கள் அத்தனை பேரும் நம்முடைய ஆட்களாக இருந்த ஒரு காலகட்டம் என்று ஒன்று இருந்திருக்கிறது பிறகு அப்போ ஏ பொலிட்டிக்கலாக இந்த அரசியல் அற்றதாக அல்லது ஒரு அரசியல் சிந்தனை சார்ந்ததாக இருந்துவிடக்கூடாது என்கிற நோக்கோடு திரைப்படங்கள் உருவாகத் தொடங்கிய தொண்ணூறுகளுக்கு பிறகு அந்த இடத்தை மீண்டும் நாம் இன்றைக்கு எட்டி பிடித்திருக்கிறோம் அடைந்திருக்கிறோம் ஒரு சிறிய இடைவெளியை தாண்டி இன்றைக்கு அடைந்திருக்கிறோம் எனவே திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை தமிழ் சினிமாவுடைய வரலாற்றையும் நம்மால் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது எல்லோரும் இலைகள் உள்ளே புகுந்து வரும் என்கிற அளவிற்கு இருக்கிறது இந்த புத்தகம் அதில் திரைத்துறையை அதை ஒட்டி நடந்த அரசியல் நிகழ்வுகளை குறித்து எழுதப்பட்ட புத்தகம் இதில் வந்து திரைப்படங்களினுடைய பட்டியலையோ திராவிட இயக்கத்தினுடைய திரைக்கலைஞர்களுடைய பட்டியலையோ அவர்களுடைய சாதனைகளையோ எதிர்பார்த்து இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கக்கூடாது இந்த புத்தகம் வேறொரு பார்வையிலிருந்து எழுதப்பட்ட புத்தகம் எனவே அதை வெளியிடுகிற வாய்ப்பு மிக மகிழ்வானது இன்னும் அவற்றை இதை சொல்லியிருக்கேன் இந்த இன்னொரு பகுதியிலிருந்தும் நீங்கள் புத்தகத்தை எழுதணிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஒரு அறிவிப்பை அவரே சொல்லுவாருன்னா அவருக்கு நேற்று ஒரு கரு வந்து நேற்று இரவு எப்படியாவது என்னை பிடிச்ச இந்த விஷயத்தை சொல்லியே ஆகணும் என்று இரவே இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார் அதை ஐயா அவர்களே அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று ஐயா நம்முடைய பாலுமணிமன் அவர்கள் கேட்டபோது சமகாலத்தில் இந்த அரசியலையும் திரைத்துறையினுடைய போக்கையும் அதற்குள் இருக்கிற அரசியலையும் புரிந்து அதை குறித்து பேசக்கூடியவர்களில் முதன்மையானவராக முக்கியமானவராக இருக்கக்கூடிய அருமைத்தோழர் சுகுணா திவாகர் அவர்களை நிச்சயம் இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்க வேண்டும் என்று கருதினோம் அவர் பல்வேறு ஊடக அனுபவங்களை பெற்றவர் நெடுநாளைய எழுத்து அனுபவம் பெற்றவர் மிக நுணுக்கமாக தன்னுடைய கருத்துக்களை பதிய வைக்கக்கூடியவர்கள் அவர் இந்த புத்தகத்திற்கு வந்து அது தொடர்பான தன்னுடைய கருத்துரையை வழங்க இருப்பது நமக்கு கூடுதல் மகிழ்ச்சி நிகழ்வில் பங்கேற்று அறிமுக உரை ஆற்றியிருக்கிற அக்கா இறைவி நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கிற புதுமை இலக்கியத் தண்டலினுடைய தலைவர் பாவலர் ஐயா செல்வம் மீனாட்சி சுந்தரம் அதேபோல் இந்த புத்தகத்தினை குறித்த ஆய்வுரையினை வழங்க இருக்கிற எழுத்தாளர் இளவரசி சங்கர் நிகழ்விற்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கிற தோழர் கலையரசன் நன்றியுரை ஆற்ற இருக்கிற பதிப்பாளர் ஐயா துரைராஜ் ஏன்னா இவர் தான் இருக்கிறதுலே ரொம்ப பாராட்டப்பட வேண்டியவர் அந்த ஊக்கம் அவரிடமிருந்து வராவிட்டால் இந்த ஆக்கம் இன்றைக்கு வெளிவந்திருக்காது அதை வழங்கியிருக்கிற ஐயா துரைராஜ் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகளை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நிகழ்விற்கு ஏராளமாக பங்கேற்று எழுத்தாளரையும் அவருடைய முயற்சிகளையும் ஆதரிக்க வருகை தோழர்களாகிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்